அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராஜ யோகாதிபதியாகவும் இருப்பவர்தான் வித்யாகரகரான புதன். அவர் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத அமைப்பில் வக்ரகதியில் திரும்புகிறார். பொதுவாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றுதான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகிறது. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய இடம் அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய இடமாக பார்க்கக்கூடிய தனஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. எனவே தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று ஜென்மராசியையும் உச்ச வீட்டையும் நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த வேளையில் தடாலடியாக சந்திக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகிறது. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது கன்னிராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள் அமையலாம். அதிலும் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய நிகழ்வுகளாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வக்ரம் பெறுவதால் இந்த வேளையில் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இந்த தருணத்தில் மதிநுட்பத்தை அறிவாற்றலை பயன்படுத்தாமல் உணர்ச்சி வசப்படுவதால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் இருந்தாலே சிரமங்களை தகர்த்தெறியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களுடைய செயல்பாடுகளே உங்கள் மீது கோபத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது மற்றவர்களின் செயல்பாடு அதீதமான கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளதால் இந்த தருணத்தில் சவால்களை சமாளிக்கும் திறனில் சற்று கடுமையாக சூழலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கோபத்தின் காரணமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் மாறக்கூடிய சூழல் உண்டு. எனவேதான் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில தவறான முடிவுகள் எடுப்பதும் உணர்ச்சி வசப்படுவதும் கோபத்தின் காரணமாகவும் சில சங்கடங்களை காத்திருக்கும் அதிர்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உள்ளது.
அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்று சொல்வார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். எனவே எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் கடினமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழலும் உள்ளது. அதே போன்று நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உடல் ரீதியாக ஆரோக்கிய தொல்லைகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. உடல் நலத்தில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல சிரமங்களை தவிர்த்து நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் தனஸ்தானத்தில் அவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் வலுவிழந்த அமைப்பில் அஷ்டமஸ்தானம் ஆகிய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் சற்று கூடுதலாகவே இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்வது நல்லது. அதே வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட முடியாத ஒரு சூழலும் உருவாகலாம். ஏனென்றால் அவர் வக்ரகதியில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. மற்றவர்கள் கோபப்படுத்தும்படி நடந்து கொண்டாலும் சற்று விட்டு கொடுத்து செல்வதால் பல சிரமங்களை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதன் அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறார். எனவேதான் இந்த வேளையில் இதுபோன்ற விஷயங்களில் சில எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே சில நிகழ்வுகள் அமையும். எனவே உங்களுடைய திறன் மேம்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் காரணத்தை கொண்டும் அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக செய்தாலும் அவற்றை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எனவே உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு செயல்படுவதால் எளிதில் முடிக்க வேண்டிய பணியை கடினமானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். சற்று கவனத்துடன் இருங்க. இந்த தருணத்தில் நல்ல வரன் தேர்ந்தெடுப்பது மற்றும் பல புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் சில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே வரனை தீர விசாரிப்பது நல்லது. அதே போன்று ஆவணங்களை முறையாக சரிபார்த்தால் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து உறுதியாகவே முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கும். எனவே சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மன வருத்தம் வரலாம். எனவே விட்டு கொடுத்து செல்வது காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்கும். அதே வேளையில் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முழுமையாக உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க கூடாது. வேலையை விடுதல், தொழிலை முழுமையாக முடக்குதல் போன்ற பணிகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அந்த வேலையிலும் தொழிலிலும் இருக்கக்கூடிய சிக்கல்களை இந்த தருணத்தில் எப்படி சாதுரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்று சிந்தித்தாலே மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கும். ஏனென்றால் எதிரிகளை கூட கண்ணியமாக நடத்துவதால் உங்களுடைய செயல்பாடுகளில் புதன் வக்ரம் பெற்றாலும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் குறிப்பாக இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இல்லையென்றால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக வாய்ப்புகள் கை நழுவி செல்வதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய முக்கூட்டு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பையும் முழுமையாக ஆராய்ந்து பார்க்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சூரியன், சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளும் நீச்சம் பெற்று வலுவிழந்த அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வக்ரகதியில் வலுவிழப்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக இந்த வேளையில் தேவைப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் அமையலாம். கலைத்துறை, அரசியல் துறையில் கடினமாக உழைத்தும் அதற்கேற்ற பலன் கிடைக்காமல் போகலாம். எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அந்த சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. அதே வேளையில் மாணவர்களின் கல்வியில் சற்று கூடுதல் கவனம் தேவை. கவன சிதறல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் புதன் வக்ரம் பெறுவதால் உண்டு. எனவே இந்த வேளையில் மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் பெற்றோர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனென்றால் ஆசிரியர்களால் அவ்வளவு கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். எனவே பெற்றோர்கள் இந்த தருணத்தில் குழந்தைகளின் கல்வியில் அதிக கவனத்துடன் கவனம் செலுத்தினால் நிச்சயமாக கல்வி ரீதியாக ஏற்படக்கூடிய சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது மாணவர்களின் ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களது கையில்தான் இருக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து துறையிலும் கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போன்றுதான் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடையும் சிரமமும் சிக்கலும் தகர்த்தெறியப்பட்டு காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும்.